ஒரு அணில் பாருங்கள், எவ்வளோ அழகாக பொறு பொறுமையாக உட்காந்து. அங்கே ஒரு வேஸ்ட் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதில் சாப்பாடாக இருக்குது. அது ஒரு ஒரு பறிக்கையாக முதல்ல எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஒன்று ஒன்றா சாப்பிடுது. மறுபடியும் போகுது எடுக்கிறதுக்கு, மறுபடியும் போகுது. ஏறுறாரு ஏறுறாரு தலைவர். ஏறுங்கய்யா ஏறுங்கய்யா, மேலே போ மேலே போ, அதை ஓட்டை பண்ணாத. ஓ, ஓட்டை பண்ணி எடுத்துடுறாரா? Right right right. ஓ, ஓட்டை பண்ணி எடுக்கிறாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக ஓட்டை பண்ணி அதில் இருக்கிற ஒவ்வொரு பொருளாக எடுக்கிறாரு. ஏய், அருமை அருமை அருமை. எடியா எடியா எடியா, கடிக்கிறாராமா. கடிச்சு பெரிய ஓட்டையாக பண்ணிட்டாரு.